ஸோ பள்ளி பருவம், ஸோ எல்லாருக்குமே இந்த ஸ்கூல் டேஸ்ன்றது ஒரு கோல்டன் பீரியட்ங்க. ஒவ்வொருத்தரோட லைஃப்லுமே ஸ்கூல் டேஸ் அப்படின்றது மறக்க முடியாத ஒரு அனுபவம். ச்சே, நம்ம வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாகவே இருந்திருக்கலாம்ல அப்படின்னா நம்ம நிறைய இதுக்கு முன்னாடி இருந்த ஜென்ரேஷன் எல்லாருமே ஸ்கூல் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி முக்கியமாக சத்தான விஷயங்கள், ஹெல்த்தியான விஷயங்கள் நிறைய இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு முக்கியமான விஷயம், அது எப்படி நமக்கு வந்து ஹெல்த்தியான விஷயங்களை ஸ்கூல் சில்ட்ரனுக்கு வந்து கொடுத்தது அப்படின்னு சாதாரணமாக ஒரு பாட்டியம்மா வந்து இவ்வளவு சத்துக்கள் நிறைந்த ஸ்நாக்ஸ் நம்ம வந்து பள்ளி பருவத்தில் நமக்கு கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே நம்ம மறந்து ஈஸியாக கடந்து வந்துட்டோம். ஸோ இது எல்லாமே அடிக்கடி உங்கள் குழந்தைகளுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக பிரச்சனைகளுக்கு எல்லாமே மருந்தே தேவையில்லையே. ஸோ டயட் ஸோ டயட்டை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிங்கனாவே ஆரோக்கியமாக வாழலாம். ஸோ இது எல்லாமே உணவில் சேர்த்துக்கோங்க, ஆரோக்கியமாக வாழுங்க. வணக்கம், நான் doctor Nithya, Siddha physician. So பள்ளி பருவம், ஸோ எல்லாருக்குமே இந்த ஸ்கூல் டேஸ்ன்றது ஒரு கோல்டன் பீரியட்ங்க. ஒவ்வொருத்தரோட லைஃப்லுமே ஸ்கூல் டேஸ் அப்படின்றது மறக்க முடியாத ஒரு அனுபவம். ச்சே, நம்ம வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாகவே இருந்திருக்கலாம்ல அப்படின்னா நம்ம நிறைய ஃபீல் பண்ணுவோம். ஸோ அதனோட சேர்த்து இப்போ இருக்கிற நிறைய கிட்ஸ் இதெல்லாமே மிஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். ஸோ இதுக்கு முன்னாடி இருந்த ஜென்ரேஷன் எல்லாருமே ஸ்கூல் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி முக்கியமாக சத்தான விஷயங்கள், ஹெல்த்தியான விஷயங்கள் நிறைய இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு முக்கியமான விஷயம், அது எப்படி நமக்கு வந்து ஹெல்த்தியான விஷயங்களை ஸ்கூல் சில்ட்ரனுக்கு வந்து கொடுத்தது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ எல்லா பள்ளிகளோட வாசல்களிலும் பார்த்தோம்னா நிறைய ஸ்நாக்ஸ், தின்பண்டங்கள் வச்சுட்டு விற்பாங்க. அது எல்லாமே ரொம்ப ரொம்ப நேச்சுரலாக இருக்குங்க. இப்போ சமீபமாக பார்த்தோம்னா ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு போகும்போதே பேரண்ட்ஸ் நீங்கள் பிக்கப் பண்ணிட்டு போகிறீங்க இல்லையா, போகிற வழியிலே என்ன பண்ணுறோம், ஸ்நாக்ஸ் எல்லாமே வாங்குறோம். ஸோ நிறைய ஸ்நாக்ஸ் குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்குறோம். சிப்ஸ் வாங்கி கொடுக்குறீங்க. ஸோ ப்ரிசர்வேட்டிவ்ஸ் நிறைய இருக்கிறது, பேக்கெட்டில் இருக்கக்கூடிய ஐட்டம்ஸு. ஸோ இது வேணும் அது வேணும்ன்ட்டு போகும்போதே கையில் ஒரு பேக் ஃபுல்லாக ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போய் கொடுக்குறீங்க. அது ஹெல்த்தியான்றது மட்டும் கொஞ்சம் நீங்கள் திங்க் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா இது நிறைய நானுமே பார்த்துருக்கேன். ஸோ ஸ்கூல் விட்டு போகும்போதே பக்கத்தில் நிறைய இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் நீங்கள் கலெக்ட் பண்ணிட்டு போய் கிட்ஸுக்கு கொடுக்குறீங்க. முன்னாடியெல்லாம் எப்படி இருக்கும் தெரியுங்களா, ஸ்கூல் விட்டு வெளில வந்தோடனே நிறைய ஹெல்த்தியான விஷயங்கள், ஒரு பாட்டியம்மா அழகாக உட்காந்து நிறைய தின்பண்டங்கள் வச்சு வித்துட்டு இருப்பாங்க. அதில் என்னென்ன இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். அதனோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இப்போது இது எல்லாமே பேரண்ட்ஸ் நீங்கள் வீட்லேயே குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. அதில் வந்து பார்த்தோம்னா நெல்லிக்காய் வச்சுருப்பாங்க. நெல்லிக்காய் நம்ம சொல்லவே வேணாம். இன்னைக்கு எல்லாருமே நம்ம இளமையாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், ஸோ விட்டமின் சி நிறைஞ்சிருக்கணும்னா நெல்லிக்காய். ஸோ நெல்லிக்காய் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுலேயுமே வந்து அருநெல்லிக்காய்ன்னு சொல்லுவோம். சின்ன சின்னதாக உப்பு போட்டு குழந்தைகளுக்கு கொடுப்பாங்க.
அது அவ்வளவு சத்து வாய்ந்தது. இம்யூனிட்டிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்த்தோம்னா நெல்லிக்காய் ரொம்ப முக்கியங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா இந்த கடுக்காய் பழம் வச்சுருப்பாங்க. ஸோ கடுக்காய் பழம் வெளியில் அவ்வளோவா கிடைக்காது. இந்த பாட்டி அம்மாவுக்கு எப்படி கிடைக்கும்னு தெரியல, ஆனால் கடுக்காய் பழம் வச்சுருப்பாங்க. அதுவுமே வந்து பார்த்தோம்னா ஒரு மாதிரி துவர்ப்பு இனிப்பு சேர்ந்த ஒரு சுவையில் கிடைக்கும். குழந்தைகள் வந்து ஒருத்தரோட ஒருத்தர் ஷேர் பண்ணி நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. உடலுக்கும் ரத்தத்தை சுத்திகரிக்கவும் இன்னைக்கு எவ்வளோ குழந்தைகளுக்கு கான்ஸ்டிபேஷன் இருக்கு. ஸோ முன்னாடியெல்லாம் அந்த கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் இருந்ததுக்கு காரணம் இந்த கடுக்காய் பழம் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த கொடுக்காப்புளி, அதாவது கோணப்புளியங்கா அப்படின்னு சில இடங்கள்ல நீங்க சொல்வீங்க. ஸோ இது அவ்வளவு ரிச் கால்சியம் இருக்குங்க. ஸோ இப்பெல்லாம் இது குழந்தைகள் சாப்பிட்றது கூட கிடையாது. ஆனால் இந்த கொடுக்காப்புளி அப்படின்னு சொல்லக்கூடிய இதில் கோணப்புளியங்கான்னு சொல்கிற ரிச் கால்சியம், முன்னாடியெல்லாம் இது வந்து சமைச்சு சாப்பிடுவாங்க, பொரியலோ கூட்டோ செய்து சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நிறைய பேர் வீட்டில் இந்த மரங்கள் இருந்தது. ரிச் கால்சியம், ஃபைபர், ஸோ நம்ம கட் ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஸோ குழந்தைகளுக்குமே வந்து இப்போல்லாம் ரொம்ப கால் வலிக்குது, மசில்ஸ் ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணாங்கன்னா இந்த கோண புளியங்காய் தாராளமாக சாப்பிடலாம். உங்களுக்கு எப்போல்லாம் இது கிடைக்குதோ இதை வாங்கி குழந்தைகளுக்கு கொடுங்க. நிறைய பேர் இது இன்னும் சாப்பிட்டே இருக்க மாட்டாங்க இந்த ஜென்ரேஷனில் இருக்கக்கூடிய கிட்ஸு. ஸோ வாங்கி கொடுங்க, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸாக இது இருக்கும். சரிங்க, அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா நாவல் பழம். ஸோ இந்த நாவல் அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம், நான் மறந்த விஷயம் வந்து நாட்டு நாவல் நீங்கள் சாப்பிட்டு பாருங்களேன். ஸோ நாக்கெல்லாம் நல்லா பிங்க் கலரில் ஏதோ இங்கு தேய்ச்ச மாதிரி இருக்கும். இதுதாங்க கேன்சரை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி நாவலுக்கு இருக்குது. ஆந்தோசைனின் அப்படின்னு நம்ம சொல்வோம். ஸோ இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாமே கேன்சர் செல்களை எதிர்த்து போராடக்கூடியது. இதனுடைய விதைகள்ல இருந்து தான் இன்னைக்கு பெரும்பாலும் சர்க்கரை நோயாளிகளுக்கான முக்கியமான மருந்துகள் எல்லாமே தயாரிக்கப்படுது. அதனால தான் நிறைய பதிவுகளை நான் சொல்கிறேன். என்னென்னா இந்த நாவல் கொட்டை இருக்கு இல்லைங்களா, இதனோட கற்பம், ஸோ நாவல் கொட்டை கற்பமாக நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்ம உடலில் சுகர் லெவல் உங்களுக்கு நல்லாவே குறைய ஆரம்பிக்கும். நல்ல ரிசல்ட் உங்களுக்கு வேணும்னா இந்த நாவல் பழம், நாவல் கொட்டையை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ குழந்தைகளுக்கு இந்த நாவல் பழம் வாங்கி கொடுங்க. ஸோ நல்லாவே ஹெல்த்தியாக அந்த பிளட்டை வந்து ரத்தத்தை விருத்தி செய்யக்கூடியது இந்த நாவல் அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, அதுக்கப்புறமா முக்கியமான ஒரு விஷயம்னா இந்த சக்கரவள்ளி கிழங்கு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்போல்லாம் குழந்தைகள் இந்த கிழங்கு பார்த்தாலே போ ஓடிடுவாங்க. ஆனால் இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்குலாம் வேக வைத்து வச்சு விற்பாங்க. ஸோ இது அவ்வளவு நல்லதுன்னு சொல்லலாம். ஸோ குழந்தைகளுக்கு மலச்சிக்கலாக இருக்கட்டும், இல்லை ஹெல்த்தியாக நம்ம இருக்கிறதுக்காக இருக்கட்டும், வயிறு பகுதி நல்லா கிளென்ஸ் ஆகிறதுக்கு குட் பாக்டீரியாஸ்க்கு இது பெஸ்ட்டு சோர்ஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா இதில் நேச்சுரலாக இருக்கக்கூடிய இந்த ஃபைபர் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. ஸோ நம்மளுடைய கட் ஹெல்த்துக்கும் உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் தேகம் திடம் பெறுவதற்கும் உங்களுக்கு இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ குழந்தைகளுக்கு வீட்டிலேயே அதை தாராளமாக செஞ்சு கொடுங்க, நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தான் இந்த மரவள்ளி கிழங்கும். ஸோ மரவள்ளி கிழங்கு வந்து ரிச் கார்போஹைட்ரேட் இருக்குது, கால்சியமும் இதில் இருக்குது. So weekly two or three times ரெண்டு மூணு வாட்டி இதை கொடுங்க, நல்லாவே ஹெல்த்தியாக அவங்க குழந்தைங்க வளர ஆரம்பிப்பாங்க. அடுத்து முக்கியமானது தான் இலந்தை. ஸோ இந்த இலந்தை பழம் அப்படின்னு சொல்கிறது யாருக்கு தாங்க பிடிக்காது? ஸோ இதில் வந்து நிறைய ஸ்வீட்லாம் சேர்த்து இலந்தை வடையாக கொடுப்பாங்க, அவ்வளோ நல்லது உடலுக்கு. இதுவும் நமக்கு கிடைக்கும். ஸோ இலந்தை பழம் அப்படின்னு சொல்லும்போது இப்போ குழந்தைகள் அது எல்லாமே மறந்தாச்சு, நம்மளும் மறந்துட்டோம். மறக்காமல் உங்களுக்கு இலந்தை பழம் கிடைச்சாவோ இலந்தை வடை கிடைச்சாவோ குழந்தைகளுக்கு வாங்கி கொடுங்க, இம்யூனிட்டி நல்லாவே டெவலப் ஆகும். ஸோ அடிக்கடி லங் இன்ஃபெக்ஷன் வருது, குழந்தைக்கு கொஞ்சம் மழை பெஞ்சாலே எனக்கு வந்து சளி தொந்தரவு, வீசிங் ப்ராப்ளம்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த இலந்தை வாங்கலாம். அதே மாதிரி தான் இன்னொரு முக்கியமானது இந்த கலாக்காய் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ மறந்துட்டோம் இல்லைங்களா? இந்த கலாக்காயெல்லாம் நல்ல புளிப்பாக ஃப்ரெண்ட்ஸோட சேர்த்து நீ ரெண்டு வச்சுக்கோ நான் ரெண்டு வச்சுக்கிறேன்ட்டு எல்லாமே ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு அந்த கலாக்காய் வந்து குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இதுலையுமே வந்து பார்த்தோம்னா ரிச் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், விட்டமின்ஸ் எல்லாமே இதில் நிறைஞ்சிருக்கு. ஸோ சாதாரணமாக ஒரு பாட்டியம்மா வந்து இவ்வளோ சத்துக்கள் நிறைந்த ஸ்நாக்ஸ் நம்ம வந்து பள்ளி பருவத்தில் நமக்கு கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே நம்ம மறந்து ஈஸியாக கடந்து வந்துட்டோம். ஸோ இது எல்லாமே அடிக்கடி உங்கள் குழந்தைகளுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் நம்மக்கிட்ட கன்சல்டிங் வரீங்க. அதில் முக்கியமாக பெரும்பாலும் நிறைய பேருக்கு டிசீஸே கிடையாது, டிஃபிஷியன்சி மட்டும்தான், அதாவது சத்து குறைபாடு மட்டும்தான். ஹேர் ஃபால் ஆகுதா சத்து குறைபாடு, இர்ரெகுலர் பீரியட்ஸா உங்களுக்கு நியூட்ரிஷன் டிஃபிஷியன்சி, ஒயிட் டிஸ்சார்ஜ் ஆகுறது, மூட்டுக்களில் வலி, குழந்தை சாப்பிடவே மாட்றான், பசி இல்லை, அதுக்கப்புறம் கான்ஸ்டிபேஷன், இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே மருந்தே தேவையில்லையே. ஸோ டயட் ஸோ டயட்டை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிங்கனாவே ஆரோக்கியமாக வாழலாம். ஸோ இது எல்லாமே உணவில் சேர்த்துக்கோங்க, ஆரோக்கியமாக வாழுங்க. சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகள் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.